சற்று முன் இந்திய அரசியலில் திடீர் பரபரப்பு. பாஜகவின் முக்கிய தலைவர் amitsha மீது கைது நடவடிக்கை. அதிர்ச்சியில் உறைந்த பிரதமர் மோடி. அதாவது மதுரையில் உத்தங்குடி கலைஞர் திடலில் திமுக பொதுக்குழு கூட்டம் கடந்த ஜூன் 1ஆம் தேதி நடைபெற்றது. 20 ஏக்கர் பரப்பளவில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட அரங்கில் பிரமாண்டமாக நடத்தப்பட்ட பொதுக்குழுவில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானங்களில் பெரும்பாலானவை மத்திய பாஜக அரசுக்கு எதிரானதாகும். மத்திய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் பாஜக அரசுக்கு கண்டனம் மற்றும் உச்சநீதிமன்றத்தோடு மோதும் பாஜக அரசுக்கு கண்டனம். அதனைத் தொடர்ந்து வஞ்சக பாஜகவையும் துரோக அதிமுகவையும் விரட்டியடித்து 2026இல் மீண்டும் திமுக ஆட்சி தொடர களப்பணியாற்ற வேண்டும் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழுவில் திமுக தலைவரும் முதல்வருமான Mk Stalin பேசும்போது அதிமுக பாஜகவை நேரடியாகவும் நடிகர் விஜயை மறைமுகமாகவும் விமர்சனம் செய்திருந்தார். முதல்வர் பேசும்போது மொத்த தமிழகத்தையும் பாஜக கண்ட்ரோலுக்கு கொண்டு செல்ல எடப்பாடி பழனிசாமி துடிக்கிறார். இதற்காகத்தான் amitsha அடிக்கடி தமிழகம் வருகிறார். மீண்டும் உறுதியுடன் சொல்கிறேன், எந்த சா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மத கலவரம், ஜாதி கலவரத்தை தூண்டுவார்கள், மக்களை பிளவுபடுத்துவார்கள், தொழில் வளர்ச்சி இருக்காது, இந்தி மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு செய்து மாநிலத்தின் தனித்துவத்தையே அழித்து விடுவார்கள் என ஆவேசமாக பேசினார் Mk Stalin. திமுக பொதுக்குழுவில் முதல்வரின் பேச்சு, குறிப்பாக amitsha குறித்து முதல்வர் பேசியது கடுமையான கோபத்தை உண்டாக்கியுள்ளது. இதற்கு திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்திய மதுரையிலேயே பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி amitshaவை கொண்டே பதிலடி கொடுக்க பாஜக முடிவு செய்துள்ளது. இதையடுத்து திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற இடத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தூரத்தில் ஒத்தக்கடையில் உள்ள விவசாய கல்லூரி அருகே சுற்றுச்சாலையில் அமைந்துள்ள வேலம்மாள் மைதானத்தில் ஜூன் 8ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் பாஜக மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டத்துக்கு பாஜக ஏற்பாடு செய்துள்ளது. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் தொடர்பாக பாஜக அலுவலகத்திலிருந்து பாஜக நிர்வாகிகளுக்கு தகவல்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பாஜகவினர் கூறுகையில், மத்திய அமைச்சர் amitsha மதுரைக்கு ஜூன் 8 வருகிறார். மதுரையில் நடைபெறும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். திமுக பொதுக்குழுவை விட amitsha பங்கேற்கும் கூட்டம் பிரம்மாண்டமாக நடத்தப்படும். இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தல் குறித்தும், பாஜக அதிமுக வெற்றி வியூகம் குறித்தும், வேட்பாளர் தேர்வு குறித்தும், தொகுதி தேர்வு குறித்தும், தேர்தலில் திமுக செல்வாக்கை குறைப்பது குறித்தும் விவாதிக்கப்படும் என்றனர். மேலும் திமுகவுக்கு எதிராக மதுரையில் amitsha இப்படியாக ஒரு திட்டத்தை வகுக்க அதே சமயத்தில் இப்போது இந்த திட்டம் நடக்காமல் amitsha கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, கடந்த சில நாட்களாகவே கன்னட மொழி குறித்து நடிகர் கமலஹாசன் பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த சர்ச்சை மூலமாக இப்போது amitshaவும் சிக்கிவிட்டார். ஏன்னா amitshaவும் சமஸ்கிருதத்தில் இருந்து வந்ததுதான் தமிழ் மொழி என்று ஏற்கனவே சர்ச்சையை கிளப்பியிருந்தார். ஆக கமலஹாசன் மீது கொந்தளிக்கும் மக்கள் amitsha மீதும் கொந்தளிக்க வேண்டும் என்று முக்கிய அரசியல்வாதி ஒருவர் திடீரென இந்த விஷயத்தை கிளப்பிவிட, இப்போது இந்த விஷயம் பூதாகரமாக மாறி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இதன் காரணமாக amitsha மீது தமிழகத்திலிருந்து பல ஊர்களில் காவல்துறையில் புகார்கள் பதியப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த புகார்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் amitsha கைதாவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதுவும் திமுகவுக்கு எதிராக மதுரையில் மிகப்பெரிய கூட்டம் நடத்த இருந்த amitshaவை தற்போது இந்த விஷயத்தில் மாட்டிவிட்டதே திமுக தான் என்றும் கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த மொழி பிரச்சனையில் amitsha கைது செய்யப்படுவாரா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.